எல்லாருக்கும் உளூ செய்ய கற்றுக் கொடுக்க போகிறேன். எல்லாம் கவனிங்க. கவனிப்பீங்களா? பிஸ்மில்லா சொல்லணும்.
அது
முன் கை ரெண்டையும் நல்லா கழுவணும். அடுத்தது வாய் கொப்பளிக்கணும். மூக்கை சுத்தம் பண்ணணும். எல்லாம் கவனிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு என்ன வரும்?
பிஸ்மில்லா.
ம் அடுத்தது
முன்கை முன்கை கழுவணும்.
அடுத்தது
வாய் கழுவணும். வாய் கொப்பளிக்கணும். அப்புறம் மூக்கு சிந்தணும்.
அடுத்தது
அடுத்து
ம் உள்ளத்தையும் தண்ணி எடுத்து முகத்தை இங்கேன்னு இரு வரைக்கும் கழுவணும்.
இப்போ நீ சொல்லு.
கழுவுங்க. வரலாம். தண்ணி எடுங்க, கழுவுங்க. கை நம்ம சாப்பிட்ற கை, சாப்பிட்ற கை தூக்குங்க.
வலது
ஆ, அந்த கையில் நம்ம வலத்து கையில் நம்ம இல்லைன்னு இது வரைக்கும் கழுவணும். சில பேர் இல்லைன்னு இங்கேயும் கழுவாங்க. நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்களா? இப்போ ஃபஸ்ட்லன்னு பண்ணுங்க பார்ப்போம்.
பிஸ்மில்லா சொல்லிட்டு அப்புறம் முன்கை, அப்புறம் வாய் கொப்பளிக்கிறது, அப்புறம் மூக்கு சிந்துறது, அப்புறம் தண்ணி எடுத்து இங்கேருந்து இங்கே,
ம் ம் அப்படி எடுத்து ஆ
அப்புறம்
அப்புறம் இது வரைக்கும் இது வரைக்கும்
ம் முதல்ல சோத்து கை, அடுத்தது லெஃப்ட் ஹேண்டு.
இங்கே இங்கே.
கை கழுவிட்டீங்களா? அடுத்து நம்ம தலை, ஈர கையால் தலை முதல்ல இப்படி தண்ணி எடுத்து இப்படி தெரியுங்க.
தலையை
போதும் போதும். நீங்கள் கரெக்ட். இப்படி ரெண்டுத்தையும் சேர்க்கக்கூடாது. இப்படி பண்ணிட்டீங்களா? அடுத்தது இங்கே க தலையில் வைங்க, தலையில் வைங்க, தேய்ங்க தேய்ங்க பின்பக்கம். ஆ, அவ்வளோதான். இப்போ செஞ்சாச்சா? இப்போ நீங்கள் செய்கிறீங்களா? பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பிஸ்மில்லா சொல்லிக்கணும்.
பிஸ்மில்லா தெளிக்கணும்.
அப்புறம் முன் கை கழுவணும். அப்புறம் வாய் கொப்பளிக்கணும். அப்புறம் மூக்கு சிந்தணும். அப்புறம் மூஞ்சி கழுவணும்.
மூஞ்சி கழுவணும்.
அதுக்கப்புறம் இங்கே இது வரைக்கும் கழுவணும்.
ம் ஃபஸ்ட்டு சோத்து கை தான்.
சோத்து கை
கை அடுத்த சோத்து கை, அப்புறம் ஆ பண்ணுங்க பார்ப்போம்.
அப்புறம் செஞ்சுட்டேன்.
ம் நீ செய்யுங்க. அப்படித்தான் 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 பண்ணுங்க. ஆ, நீங்கள் இப்போ காது.
ம் மேலே
ஆஹா, காதுக்கு இப்படி வந்து இப்படி போகணும் மேலே.
அப்படி சொல்லி கட்டணும்.
இங்கே பாருங்க, இப்படி இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி போகணும். இந்த இப்படி போ, இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி பண்ணிட்டோமா?
ரிவேஸ் வா, ரிவேஸ்.
இப்படி இப்படி நல்லா ஒத்தி வரணும். கட்டு வரல வச்சு இந்த கட்டு வரல வச்சு இப்படி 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 பண்ணியாச்சா? இப்போ நீங்கள் பண்ணுறீங்களா? ஆ, நீ பண்ண. காடுக்கு ரிவர்ஸ் ரிவர்ஸ் பண்ணுங்க. காடு உள்ளாக்க இந்த கையை விட்டு இந்த ரிவர்ஸ். ஆ, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே. ஆமாம், ஆ அப்படியே.
அடுத்து
இந்த கையை வச்சு இப்படி வச்சு இப்படி ரிவர்ஸ் இப்படி வச்சு இப்படி ரிவர்ஸ் வாங்க.
குத்திக்கிட்டே இருக்காங்க. இவன் தான் குத்துறான் சச்சி. இவங்கதான் குத்துறான்.
இந்த வந்தாச்சு, அவ்வளோதான். அடுத்தது இந்த ரெண்டு. இப்போ இந்த கையை என்ன இது பண்ணுங்க,
அப்படியா?
விரிச்சுக்கிட்டு. இந்த கை யூஸே பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு கையை வச்சு இப்படியே.
அஜித் வாம இழுத்து விட்றா.
இப்போ அவ்வளோதான். இப்போ நீங்கள் நீ பண்ணு. காடுக்கு சுலைமான் சொல்லிக்கிட்டுமா? நீ பண்ணுமா சுலைமான்? நீங்கள் பண்ணுங்க. இப்போ காடுக்கு ரிவர்ஸ் ரிவர்ஸ் வாங்க. இந்த ரிவர்ஸ் இப்படி வச்சு இப்படி ஆ ஆ ஆ பின்பக்கம் வந்து இப்படி.
ஆ, இப்படியா? முன்னாடி போகணுமா? இப்படியா? இப்படியா?
ஆ மேலே வாங்க மேலே வாங்க மேலே வாங்க மேலே வாங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த ஓட்டை அப்படி வாங்க அப்படி வாங்க அப்படி அவ்வளோதான்.
இப்படியா?
இப்போ சுலைமான் பண்ணுறான் பாரு. இப்போ சுலைமான் நீ பண்ண ரிவர்ஸ் வா ரிவர்ஸ் வா ரிவர்ஸ் வா. ம் ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்படியா?
பண்ணு, கன்ஃபியூஸாக பண்ணு.
நான் செஞ்சுட்டேன். நான் சைக்கிள்ல
இந்த ரிவர்ஸ் வந்து இப்படி போய்
ஆ இப்படி. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆஹா அப்படி போய் இங்கே இருக்கு பாருங்க. கணுக்கால் வரைக்கும் ரெண்டு காலையும் நல்லா தேய்ச்சி கழுவணும். இந்த இந்த இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிருச்சா? உங்க இதை தான் இதை புரிஞ்சிச்சா எல்லாம்?
நான் செய்வா.
நீங்கள் உட்காருங்க. புரிஞ்சிருச்சா? உங்ககிட்ட கேட்க தான் செஞ்சேன். ஒழு செஞ்சு முடிச்சோடனே சொல்கிற துவா அஷர் அலா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நீங்கள் சொல்லுங்க. அஷ்ஹது
அல்லாஹு
அஷர் அலா இலாஹ
அஷ்ஹது அல்லா இலாஹா
அஷ் இல்லல்லாஹு
இல்லல்லாஹு
வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன்
அஷ்ஹது அன்ன முஹம்மதன்
அப்துஹு வ ரசூலுஹு.
அப்துஹு வ ரசூலுஹு.